ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம T N P S C சிலபஸில் பொது தமிழ் டாப்பிக்கில் வந்து நோய் தீர்க்கும் மூலிகைகள். ஸோ அந்த டாப்பிக்கில் வந்து இதுக்கு முன்னாடி T N P S C எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நான் எடுத்து வந்திருக்கேன். இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அந்த டாப்பிக்லேருந்து எப்படிலாம் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். இப்போ தான் வந்து நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பசு கொடுக்கும் ஐந்து பொருளின் பெயர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பஞ்சகாவியம். அடுத்த கொஷின் பாருங்கள். ஸோ கண்டங்கத்திரி, சிறு அழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகையின் எப்பகுதி உடல் நோயை தீர்ப்பன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வேர். அடுத்து பாருங்கள். ஸோ மூலிகைகள் வந்து கொடுத்துருக்காங்க, அதோடைய பயன்கள் வந்து கொடுத்துருக்காங்க, பொருத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள் துளசி. துளசி வந்து மார்பு சளியை வந்து நீக்கும். அடுத்து பாருங்கள் தூதுவளை. ஸோ தூதுவளை வந்து இளைப்பு இருமல் வந்து போக்கும். அடுத்து வந்து கீழாநெல்லி நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மஞ்சள் காமாலை வந்து போக்கும். அடுத்து வந்து சோற்று கற்றாழை வந்து கருப்பை சார்ந்த நோய் நீக்கும். அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B two one four three. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை இம்மூலிகை நீக்குவதால் இதற்கு குமரி என்ற பெயர் உண்டு. அம்மூலிகை எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி கற்றாழை. ஸோ குமரி, ஸோ இது இதுக்கான மீனிங் பார்த்தீங்கன்னா கற்றாழை, அது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள். உடல் உறுதியாக இருப்பதற்கு வாதம், பித்தம், சீதம் இம்மூன்றின் டேஷ் காரணமாகும். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சமநிலை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் மூலிகை வந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கருவேப்பிலை. அடுத்து பாருங்கள். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவரை தேர்வு செய்க. ஸோ நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு சொன்னது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். ஸோ அவர் தான் வந்து சொல்லியிருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். குருதி கொடை தருபவர்களுக்கு அக்குருதி மீண்டும் டேஷ் நாட்களுக்குள் உடலில் சுரந்துவிடும். நம்ம ரத்த தானம் செய்கிறோம் இல்லையா, நான் எவ்வளோ ரத்தம் வந்து தானம் செய்கிறோமோ அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நா இருபத்தி ஒரு நாட்களில் வந்து நமக்கு வந்து திரும்ப வந்து நமக்கு வந்து ஊறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள். ஸோ நோய்க்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி உப்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொருத்த சொல்லியிருக்காங்க. ஒரு வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க, அதை கரெக்டாக நிறைவு செஞ்சு பொருத்தணும். ஸோ உழைப்பின் வாரா. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா உறுதிகள் உளவே. அடுத்து பாருங்கள் உழைப்பிற்கு தகுந்த, ஸோ இது வந்து உணவு முறை அமைய வேண்டும். அடுத்து வந்து உடற்பயிற்சி செய்தால் உடல் நலம் பெறும். அடுத்து வந்து உடற்கல்வி பெற்று உடம்பை வளர்ப்போம். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்படும் வலி நீக்கி மருந்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கோப்ராக்சின். அடுத்து பாருங்கள், நோய்க்கு முதற் காரணம் வந்து எது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ உப்பு. அடுத்து பாருங்கள், சிங்கவல்லி என்று வழங்கப்படும் மூலிகை. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தூதுவளை. அடுத்து பாருங்கள், சரியான தொடரை தேர்ந்தெடு. ஸோ குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சரியான தொடர். ஸோ குமரின்னா வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இதுக்கு முன்னாடி கொஷின்ஸில் பார்த்தோம். குமரின்னா வந்து கற்றாழை. ஸோ கருப்பை சார்ந்த நோய்களை வந்து நீக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ தவறான இணை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மூலிகைகள் வந்து கொடுத்துருக்காங்க, அது என்ன நோய்கள் வந்து குணப்படுத்தும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறாக மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி வந்து வாய்ப்புண்ணை வந்து குணப்படுத்தும், சரியாக இருக்குது. முசு முசுக்கை வேர் பார்த்திங்கன்னா இருமலை வந்து போக்கும், அது சரியாக இருக்குது. வேப்பங்கொழுந்து பார்த்திங்கன்னா மார்பு சளியை வந்து போக்கும், அதுவும் வந்து சரியாக இருக்குது. எது தவறாக இருக்குன்னா அகத்திக்கீரை வந்து கண் நோய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதான் வந்து தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், பொருந்தாத சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது வந்து கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஞானப்ப சிலை. ஸோ ஞானப்ப சிலைன்னு வந்து நம்ம எதை சொல்லுவோம்னா தூதுவளை இருக்கு இல்லையா? ஸோ தூதுவளையை தான் வந்து நம்ம ஞானப்ப சிலை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, சிங்கவல்லி அப்படின்னு சொல்லுவோம். கரிசலாங்கண்ணியோட வேறு பேர்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேகராசம், பிருகாராசம், கையாந்தகரை. அடுத்து பாருங்கள், அதே கொஷின் தான் வந்து திரும்ப ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்கள். கரிசலாங்கண்ணியின் பெயர் அல்லாத ஒன்றினை குறிப்பிடுக. அதே கொஷின் தான் அப்படியே வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், மூலிகை நோய் அறிந்து பொறுத்துக. சரி, மூலிகைகள் கொடுத்துருக்காங்க, அது வந்து என்ன நோயை குணப்படுத்தும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம கரெக்டாக வந்து பொருத்தணும். ஸோ ஆவாரம் பூ பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயை வந்து குணப்படுத்தும். அடுத்து பாருங்கள், வாழைப்பூ. ஸோ வாழைப்பூ வந்து வயிற்றுப்புண்ணை வந்து குணப்படுத்தும். வல்லாரை நம்மளுடைய நினைவாற்றலை வந்து பெருக்கும். மூடகாத்தான் இலை பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூட்டு வலியை வந்து போக்கும். இதுக்கான ஆன்சர் வந்து option C two four one three. அடுத்து பாருங்கள், ஸோ இப்போ தான் பார்த்தோம், அதே தான் ரிப்பீட் ஆகிருப்போம் ரிப்பீட் ஆகிருக்கு. பிரிங்காரசம், தேகாரசம் எந்த மூலிகையின் வேறு பெயர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கரிசலாங்கண்ணி. அடுத்து பாருங்கள், பொருந்தாததை கண்டறிக. ஸோ அதே தான் வந்து கொடுத்துருக்காங்க. கரிசலாங்கண்ணி, பிரிங்காரசம், கையாந்தகரை. சில சிங்கவல்லி மட்டும் பொருந்தாது. சிங்கவல்லினா ஞானப்ப சிலை, தூதுவளையை தான் வந்து சிங்கவல்லி அப்படின்னு சொல்லுவோம்.
அடுத்து பாருங்கள், ஸோ மூலிகையின் பொது பெயர் சிறப்பு பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ தூதுவளை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? ஞானப்ப சிலைன்னு சொல்லுவோம். கற்றாழை வந்து குமரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கரிசலாங்கண்ணியை வந்து தேகராசம் அப்படின்னு சொல்லுவோம். குறுமிளகு வந்து இந்திய மருந்து அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு ஆன்சர் வந்து டூ ஒன் ஃபோர் த்ரீ. அடுத்து பாருங்கள், நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் வந்து மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, அவர் தான் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்கள், ஞானப்ப சிலை என போற்றப்படும் மூலிகை வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தூதுவளை. அடுத்து பாருங்கள், கரிசலாங்கண்ணி என்ன மூலிகையை குறிக்காத பெயர். ஸோ இதே கொஸ்டினை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு ஸோ நாலு டைம் வந்து கேட்டுட்டாங்க எக்ஸாம்லேயே. கரிசலாங்கண்ணியோட குறிக்காத வேறு பேர் பார்த்திங்கன்னா சிங்கவல்லி. மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணியுடைய வேறு பெயர்கள் தான். கை சாலை, கையந்தகரை, தேகராசம் எல்லாமே வந்து கரிசலாங்கண்ணியுடைய வேறு பெயர்கள் தான். அடுத்து பாருங்கள், ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏழைகளின் கற்பக விருட்சம். ஸோ ஏழைகளின் கற்பக விருட்சம்னு வந்து நம்ம பனை மரத்தை தான் வந்து சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், ஞானப்ப சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை இது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ சிங்கவல்லி. ஸோ இன்னொரு பேர் வந்து தூதுவளை, அதுவும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தூதுவளை. அடுத்து பாருங்கள், ஸோ குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு, இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை. ஸோ ஆல்ரெடி நம்ம நிறைய டைம் பார்த்தாச்சு, சோற்று கற்றாழை. அடுத்து பாருங்கள், சரஸ்வதி என்று சித்தர்கள் எதனை குறிப்பிடுகின்றனர்? சரஸ்வதி என்று சித்தர்கள் எதனை குறிப்பிடுகின்றனர்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வல்லாரைக்கீரை. இல்லை அப்படியே கூட மா மா மாற்றி கேட்கலாம். வல்லாரைக்கீரையை சரஸ்வதி என்று குறிப்பு யார் வந்து அது குறிப்பிடுறா அப்படின்னு கேட்கலாம், சித்தர்கள். ஸோ அடுத்து பாருங்கள், குரல் வளத்தை மேம்படுத்தும் மூலிகை. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஞானப்ப சிலை. குரல் வளத்தை மேம்படுத்தும் மூலிகை என வள்ளலார் குறிப்பிடும் மூலிகை வந்து என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஞானப்ப சிலை. அடுத்து பாருங்கள், மூலிகைகளும் அதோடைய ப அதனால் குணமாகும் நோய்களும் கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், துளசி. ஸோ துளசி வந்து நம்மளுடைய தலைவலியை வந்து நீக்கும். ஸோ கீழாநெல்லி வந்து மஞ்சள் காமாலையை வந்து நீக்கும். தூதுவளை வந்து இளைப்பு இருமலை வந்து போக்கும். குப்பை மேனி வந்து மலப்புழுக்களை வெளியேற்றும். ஸோ இதுக்கான ஆன்சரை வந்து option A four three two one.
ஸோ அடுத்து பாருங்கள், ஞானப்ப சிலை என வள்ளலார் போற்றும் இலை வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தூதுவளை. தூதுவளையை தான் வந்து ஞானப்ப சிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் கரிசலாங்கண்ணியின் சிறப்பு பெயர் யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பிரிங்காரசம். கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர்களை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? ஸோ அதிலிருந்து தான் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், சிங்கவல்லி என்ற சொல் எச்செடியை குறிக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தூதுவளையை குறிக்கும். சிங்கவல்லி வந்து தூதுவளைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஞானப்ப சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், இதன் பட்டையை அரைத்து தடவினால் முறிந்த எலும்பு விரைவில் கூடும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ முருங்கைப்பட்டை. ஸோ அடுத்து பாருங்கள், நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவர் மீனாட்சி சுந்தரனார். ஸோ அவ்வளோதான் வந்து இந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். Thank you.